ஐயோ, மதியம் தொட்டுக்க என்னன்னு கேட்க மறந்துட்டோமே. அத்தை, மதிய தொட்டுக்க என்ன செய்ய? அத்தை, மதிய தொட்டுக்க என்ன செய்ய? அத்தை.
வா மருமவளே, உள்ளே வந்துரு. பாத்ரூம் போகும்போது கூட நிம்மதியா விடாதீங்க.
இப்படிதானே எனக்கும் இருந்திருக்கும். மருமோளே மருமோளே மருமோளேன்னு கூப்பிட்டே இருந்திருப்பீங்க.
சரி சொல்லு, என்ன வேணும் உனக்கு?
அதே சாப்பாட்டுக்கு தொட்டுக்க என்ன சொல்லாமலே உள்ள போயிட்டியோ, அதான் கேக்குறேன்.
இந்த இடத்துல இருந்து நான் அவசியம் சொல்லணுமா?
சொல்லணும் தான், எனக்கு பசிக்குதுல.
சம்மந்தி வேணும்.
ஆ, சம்மந்தியா? என்ன ஒரு ஆச்சரியம், அத்தையே கூப்பிடுறாங்க. அதோட அம்மா கூப்பிட வேண்டியதுதான். மேடம் போன் அடிக்குது பாருங்க.
தெரியும், நீ ரோட்டை பார்த்து ஓட்டு. ஹலோ சொல்லிடு மக்கா, நல்லா இருக்கியா?
இருக்க இருக்க, அதையே கேக்குறேன். மா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? அத்தையே உன்னை கிளம்பி வர சொல்லிட்டாங்க, உடனே கிளம்பி வா.
என்னடி சொல்றா? நிஜமாவா?
அட ஆமாமா, அவங்க சொன்னதோடவே வந்துரு.
உன் அத்தைக்காரிக்கு புத்தி வரும்னு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வந்துரும்னு தெரியல. எல்லாம் நல்லதுதான், பரவாயில்ல. <laughs> மக்கா, உனக்கு ஆயுசு 100.
எது எனக்கு? அதுவும் இந்த வீட்டுல எனக்கு ஆயுசு 100.
ஏன் அப்படி சொல்றா?
பின்ன ஆயுசு 100ன்னு சொல்றேன்ல, ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டுல நான் செத்து செத்து பொழைக்கிறேன்.
உன்னை பார்க்க தான் நான் வந்துகிட்டே இருக்கேன். இதோ வந்துடுவேன் கொஞ்ச நேரத்துல. நான் வந்துட்டே இருக்கும்போது நீயே போன போட்டு வர சொன்னல, அதான் ஆயுசு 100ன்னு சொன்னேன். போன் பேசுறதுக்குள்ள வந்துருவேன்.
அட நிஜமாவா சொல்ற? சரி சீக்கிரம் வா, வைக்கிறேன்.
முடியல. இப்ப சொல்லு மருமவளே, என்ன கேட்ட?
பாத்ரூம் போயிட்டீங்களா?
போயிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க சொன்னதை நான் பண்ணிட்டேன்.
சரி காலை எடு மருமவளே. <laughs> மக்கா, இவன் எங்க இங்க?
வாமா.
<laughs> எப்படி சம்மந்தி இருக்கீங்க? இருக்கேன் இருக்கேன், இது வரைக்கும் நல்லா இருந்தேன், இதுக்கப்புறம் எப்படி எல்லாம் இருக்க போகணும். என்ன சம்மந்தி திடீர்னு இந்த பக்கம்? உன்னை பார்க்கதான் நீ தான் கூப்பிட்டு இருந்தேன்னு என் மக சொன்னா. நானா இந்த காரியத்தை செய்ய வாய்ப்பு இல்லையே. என்ன மருமவளே, நானா கூப்பிட்டேன்?
ஆமா அத்தை, நீங்க தான் சம்மந்தி வேணும்னு கேட்டீங்க.
அழகு கொலையில போவா, சம்மந்தி வேணும்னு கேட்டா அவ அம்மாவே வர வச்சுட்டாளே. <laughs> ஆமா ஆமா, நான் தான் கேட்டேன், நான் தான் வர சொன்னேன் உன் அம்மையை. ஆ சம்மந்தி உட்காருங்க, மருமவளை எழுந்து அம்மாட்ட வாங்கிட்டு உட்கார வை.
ஆமா உட்காரு.
பாத்துட்டு மக்கா.
என்னதுமா அது, ஸ்வீட்டா?
ஆமா உனக்கு தான், சாப்பிடு.
அத்தை ஸ்வீட் வேணுமா?
இருக்கட்டும் மருமவளே, இதெல்லாம் வேணாம், வாழைப்பழம் தான்.
சரி இந்தோ வரேன்.
அப்புறம் சம்மந்தி எப்படி போகுது? நல்லா போகுது.
இதாங்க அத்தை, நேத்து உங்க முகம் வாங்கிட்டு வந்தது.
அம்மாக்கும் குடு.
இந்தாமா.
இப்போ வேணாடி. அப்படி தூக்கி போடாத பொண்ணு தாயி. இருக்கட்டும், அப்புறமா என் மருமக கறி கூட்டிப்பா. இருந்தாலும் தூக்கி போடாத, யாராவது வலிக்கு விழுந்துருவாங்க. எனக்கு என்ன, நானா விழுக போறேன். கொஞ்சம் கூட அறிவே இல்ல.
ஐயோ அத்தை, அத்தை கொஞ்சம் இங்க வாங்கல.
என் மருமக கறி கூப்பிடுற, என்னன்னு பாத்துட்டு வரேன்.
ஐயோ அத்தை எப்படி?
ஓ மாமியார் காரி வாழைப்பழ தோல் வலிக்கு கீழே விழுந்துட்டாடி.
என்னம்மா சொல்ற?
எவ்வளவு சொன்ன பொண்ணு தாய், வாழைப்பழ தோலியை தூக்கி போடாத, யாராவது விழுந்துருவாங்கன்னு. இப்போ அதுல நீயே விழுந்துட்டியா? தன் வினை தன்னையே சுடுன்பாங்க, அதான்.
ஏன் அப்படி பண்ணீங்க?
மருமவளே தூக்கு மருமவளே. இதுக்குதான் ஒருத்தர் சொல்லும் போதே கேட்கணும்னு சொல்றது. என்ன செய்ய, நான் விழுவ மாட்டேன்னு நினைச்சு போட்டேன், அதுல நானே விழுந்துட்டேன். நீனு இல்ல, வேற யாராவது விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நீ சொல்றதும் சரிதான்.
ஐயோ அடுப்பு அமுத்த மறந்துட்டோமே.
எம்மா! ஐயோ, உன் மகன் வேற வரா. அடியே மக்கா, வராத. எம்மா! ஏய், நில்லு. என்னி காப்பாத்துங்க. அடியே மக்கா, பொண்ணு தாயி, உன் மகன் வலிக்கிட்டு போற வேகத்தை பார்த்தா எங்க போய் இருக்க போதும். ஐயோ காப்பாத்துங்க. அடியே மக்கா, அவ்வளவுதான் என் நிலைமை. அடியே மக்கா, நல்ல வேலை மழை போல இந்த ஆளு நிக்க போய் நான் பொழைச்சேன். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் சார், ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. நீங்க நடுவுல நிக்க போய் தான் என் மவ தப்பிச்சா, உயிர் பழச்சா. இல்லனா என் மவ என்ன ஆயிருப்பா, ஏதோ வண்டியில சிக்கி சின்ன பின்னமா போயிருப்பா.
எது நான் காப்பாத்துனா?
ஆமா சார், நீங்க தான் என் பொண்ணை காப்பாத்திருக்கீங்க. நீங்க மழை போய் நிக்க போய் தான் என் மவ தப்பிச்சா, இல்ல லாரியில போய் மாட்டிருப்பா. சார், என் மவளை நீங்க காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் கேளுங்க சார், நான் செய்ய தயாரா இருக்கேன். ஆமா சார், நானும் தான்.
நிஜமாவா?
ஆமா சார்.
எனக்கு உதவியெல்லாம் வேணாம், ஒரு வேளைக்கு வயிறார சாப்பாடு போட்டா போதும். எனக்கு சோறு சோறு தான் முக்கியம்.
அவ்வளவுதானே.
எங்க போச்சு போயுதுங்களா தெரியலையே, போய் பாப்போம்.
வாங்க, ஆபோ ஆபோ உட்காருங்க.
யார் இது?
மருமகளே, இவரை நல்லா கவனி. உட்காருங்க சார்.
வாங்க சார். இவங்க யாரு?
ஏன் மருமவ தான்.
நல்லா இருக்கியாமா? இருக்கேன் சார்.
போய் உட்காருங்க சார். ஐயோ, என் மவ எனக்காக வாங்கி வச்ச பிரியாணியை எவனோ தின்றானே.
சாப்பாடு எடுக்க கரண்டி எடுத்துட்டு வரேன் சார். கரண்டி எல்லாம் வேணாம், அப்படியே கொட்டுங்க மேடம்.
இது என்ன நம்மள பாக்குறா கொட்டு மருமகளே, நான் சொல்றேன்.
போதுமா சார்? ஃபர்ஸ்ட் இதை சாப்பிட்டுக்கிறேன், பத்தாதுதான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
எவ்வளவு வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க சார், உங்களுக்கு இல்லாததா? மருமகளே, இவங்க தான் நம்ம லட்சுவை காப்பாத்துறவங்க.
எனக்கு புரியலையே லட்சுக்கு முதல்ல என்ன ஆச்சு?
ஐயோ, அதுவே உனக்கு தெரியாதா? அவ வாழைப்பழ தொழில அவளும் வாசல்ல போய் விழுக்கி வலிக்கு போய் விழுந்தா. தப்பா சொல்றிய சமந்தி, அவ ரோட்ல போய் விழுந்தா. அது அந்த மனுஷன் மழை போல நிக்கலனா என் மவ லாரியில போய் மாட்டி சின்ன பின்னமா ஆயிருப்பா. அதனால தான் அந்த மனுஷனுக்கு உதவி செய்யணும்னு வந்தேன். இவர் என்ன பெருசாவா கேட்டுட்டாரு, ஒரு வாய் சோறு கேட்டாரு, அதான் கூட்டிட்டு வந்தேன். நீயா பார்த்து பிரியாணி வாங்கி வச்சிருக்க, அது அவருக்குன்னே இருக்கிற மாதிரி இருக்குது, சாப்பிட்டு போட்டும் மருமவனே. அடிப்பாவி, அவருக்குன்னு யார் சொன்னா? அது எனக்குள்ள வாங்கி வச்சிருக்கா.
ஐயோ அத்தை, எங்க அம்மாக்குள்ள வாங்கினது.
உன் மைண்ட் வாய்ஸ் புரியுது மருமவளே, இருந்தாலும் வேற என்ன செய்யறது?
முதல்ல உங்களை கொண்டு புதைக்கணும். இப்ப ஒரு மைண்ட் வைஸ் புரியுது அத்தை உங்களுக்கு? நம் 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 நம்.
நல்லா சாப்பிடுப்பா. நீ யார் முகத்துல முழிச்சியோ என் பிரியாணி தின்னுட்டு இருக்க. ஒரு வாய் சாப்பிடுறீங்களான்னு கேக்குறான பாரு.
நான் கேட்க மாட்டேன்,
ஏன்?
ஏன்னா எனக்கே பத்தாது.
எது இந்த ஒரு பக்கெட் முழுக்கவுமா?
அட இதுவே பத்தாதுங்கிற.
சரியா போச்சு போ.
என்னடா இது, நம்ம ஊர்ல ரொம்ப நாள் கழிச்சு போலீஸ் வண்டி.
சார் சார் வண்டியை நிறுத்தி இந்த ஆள்கிட்ட கேட்டு பாருங்க சார். ரொம்ப நேரம் அலைஞ்சாச்சு சார், முடியல.
அப்படிங்கிறீங்க?
ஆமா சார்.
எப்பா தம்பி ஒண்ணுதான் இப்படி வா. தோ வரேன் சார்.
சார் இவன் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்கு சார்.
என்னப்பா என்ன சொன்னோம்னு பழுவுற?
சார் ஏமா ஒரு தப்பும் இல்ல சார். ஊர் முழுக்க கேட்டு பாருங்க சார். எல்லார் வீட்டுக்கும் பானைக்காரனா பானைய தூக்குனேனே தவிர பானைய தூக்குனது இல்ல சார். சார் ஒரு தப்பும் பண்ணல சார். என்ன விட்டுருங்க சார். ஜெயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் மானத்தை வாங்கிடாதீங்க சார். சந்தி சிரிச்சு போயிடும்.
அப்பா தம்பி நாங்க வேற விஷயமா வந்திருக்கோம்ப்பா.
உன்னை புடிச்சிட்டு போக வரல.
அப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டியோ?
இதோ இதுக்குதான் இந்த போட்டோல உள்ளவன் எங்க இருக்கான்னு பாத்திருக்கியா? எதை சொன்னாலும் என்ன தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா?
அதெல்லாம் மாட்டோம், எங்க இருக்கான்னு சொல்லு.
அதோ அப்படியே நேரா போங்க மேடம், அந்த கார்னர் வீடு இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் பொண்ணுத்தாய் வீடு. அங்க கூட்டிட்டு போய் தான் நான் பார்த்தேன். அவ்வளவுதான் சார் தெரியும். ஆமா சார், அவனை எதுக்கு நீங்க தேடுறியோ? எப்பா அவனே ஒரு பைத்தியக்காரன்பா, சரியான சாப்பாட்டு ராமன் போல. நிமிஷத்துக்கு நிமிஷம் வாயை போட்டு அரைச்சுக்கிட்டே இருப்பான் போல. அவனுக்கு சாப்பாடு போடலன்னு அம்மாவையும் பொண்டாட்டியும் கொண்டுட்டான்.
ஆமா ஆமா, ஒரு கொலைகாரன்.
கொன்னுதான் இல்லாம ஜெயில இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டான்.
அதான் இங்கதான் இருக்கான்னு எங்களுக்கு தகவல் வந்துச்சு, அதான் வந்தோம்.
சார் அந்த பொண்ணு தாய் வீட்டுக்கு தான் போயிருக்கான் சார் அந்த கொலைகாரன். போங்க சார் சீக்கிரம், அந்த பொண்ணு தாய் குடும்பமே பாவம் சார். போயம் போயம் கொலைகாரனை தஞ்ச புகுற வச்சுட்டாங்களே. நம் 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 நம்.
அட பாவி, என் மவன் எனக்காக ஆசை ஆசையா வாங்கி வச்ச பக்கெட் பிரியாணியை ரெண்டுமே காலி பண்ணிட்டானே. ஒண்ணு சாப்பிட்டா போதாதா? இவன் என்ன தின்னுக்கிட்டே இருக்கான், வயிறா என்னன்னு தெரியலையே.
நமக்கு தான் கை கெட்டினது வாய் கெட்டலையே.
என்ன மேடம் கொஞ்சோண்டு தான் வைப்பீங்களா? ஒரு விருந்து கொத்தர் வந்தா சாப்பாடு பத்தல, எனக்கு நிறைய வேணும். உங்க பிள்ளைய காப்பாத்துனதுக்கு இத கூட செய்ய மாட்டியலா?
சார் இதுக்கப்புறமா
பத்தலன்னு தானே கேக்குறேன், குடுங்க.
பரவாயில்ல, ஏதாவது இருக்கா?
கிச்சன்ல தந்தூரி சிக்கன் இருக்குத, அதை எடுத்துட்டு வாங்க.
அடி பாவி, இவ்ளோ பெரிய தந்தூரி சிக்கன் கை கெட்டினது வாய் கெட்டலையே. சாப்பிடு, நல்லா சாப்பிடுப்பா. போலீஸ். ஏ பொண்ணு எங்க வா, உன்னை தாண்டி கூப்பிடுறாங்க, நீ போடி. புஸ்கு புஸ்கு நீ போ. எனக்கு ஒண்ணும் தெரியாது. எதுக்கு அழுவுற?
இந்த போட்டோல உள்ளவனை பாத்திருக்கியா?
இவனா? இவன் அவ வீட்ல தான் சார் இருக்கான். யாரு? உன்னை காப்பாத்தனால அவனை தான் கேக்குறாங்க. அவனையா? எதுக்கு சார்?
அவனே ஒரு கொலைகாரன், ஜெயில இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டான்.
அவன் அவ வீட்ல தான் இருக்கான் சார், காட்டுவா, கூடவே போங்க. வாங்க சார், நான் காட்டுறேன்.
சரி.
சும்மா கத்திட்டே இருந்தீங்கன்னு வைங்க, கொலை பண்ணிட்டு போயிடுவேன். இப்போ எனக்கு சோறு கிடைக்குமா கிடைக்காதா?
சார் அம்புட்டு சோறுக்கு திருப்பி நான் எங்க போவோம்? நாங்க கூட சாப்பிடல சார். இல்ல பொண்ணு தாயி, உன்னாலதான். உன் மவனை காப்பாத்துனதோட அவன் போயிருப்பான் அவன் பாட்டுக்கு.
சோறு போடுறேனே. வேலியில போற ஓனாய வேட்டிக்குள்ள விட்ட கதை ஆயி போச்சு.
ரொம்ப பேசுனேன்னு வை, தலைய சீவிடுவேன். கைய தூக்கு, இல்ல கத்தி எடுத்துருவேன்.
அடி ஆத்தி.
எங்களை விட்டுருங்க ஐயா. உங்களுக்கு எங்க அத்தை சோறு தானே போட்டாங்க. அந்த சோறை சரியா போடலன்னு தானே இப்படி வச்சிருக்கேன்.
சரியா போடலையா? டேய், 2 பக்கெட் பிரியாணி வாங்கி வச்சிருக்கடா. உன் வயித்துக்கு பத்தல.
எங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ஒரு பக்கெட் போதுமானது. உங்க வீட்டுக்கு என் வயித்துக்கு பத்தல.
சார், எந்த வீடா இருந்தாலும் ஓரளவுக்கு தான் போட முடியும். நீங்க தான் வேறனா வெளிய போய் சாப்பிட்டுக்கணும். அதுக்கு எங்க உயிர் எடுக்காதீங்க.
ஏய் பேசாத.
சீக்கிரம் வாங்க சார். மக்கா ஒண்ணா கொலகார பாவி.
ஆள விடு.
ஓடுறான், புடிங்க சார்.
எங்கடா ஓடுறா? நில்லு. சார் என்ன விட்டுடுங்க சார்.
2 ஹவரா போட்டு சித்திரவதை பண்ணிட்டே இருந்தா சார்.
வாடா ஸ்டேஷனுக்கு நட. உங்களுக்கு தேவையா?
பாதம் திட்டாத. யார் லட்சு? அவன் ஒரு பைத்தியக்காரன். அம்மாவையும் பொண்டாட்டியும் கொண்டுட்டு ஜெயில இருந்து தப்பிச்சு வந்திருக்கான். அவன் ஒரு கொலைகாரன். கொலைகாரனா?
கொலைகாரனா?
ஆமா, போயம் போயம் பாம்புக்கு போய் பால் வாத்திருக்கிய. இல்ல, உன் அம்மாக்காரி தான். சொன்னாங்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம உங்க Chotu Galatta சேனலையும் பெல் ஐகானோட சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க சொன்னாங்களே.